ஆத்தி இன்னைக்கு பொசுக்குன்னு ஆர்சிபி இவ்வளோ பெரிய ஸ்கோர் எடுத்தாங்களேப்பா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஆர்சிபியோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம சிஎஸ்கே டாஸ் வின் பண்ணி ஆர்சிபியை தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ண சொன்னோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஆரம்பத்துல அதிரடியா தான் வந்து ஆரம்பிச்சாங்க. மூணு ஓவர்ல முப்பது ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்த உடனே இப்படியே வந்து அதிரடியா விளையாடுவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் மூணாவது ஓவருக்கு அப்புறம் பயங்கரமா மழை பெய்ய வந்து ஆரம்பிச்சிருச்சு. மழை பெஞ்சனால அப்படியே மேட்ச் வந்து கொஞ்ச நேரம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்னப்பா இன்னைக்கு மழை நிக்குமா, மேட்ச் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே மழை வந்து கம்மியாயிருச்சுங்க. திரும்ப வந்து மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அப்பதான் விராட் கோலி வந்து வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்தாருங்க மனுஷன். டுப்ளிசஸ் கூட கொஞ்சம் ஸ்லோவா தான் விளையாண்டாரு. ஆனா விராட் கோலி இருந்துகிட்டு நான் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கலப்பேன்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. சரி எப்படியும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருவாருன்னு நினைக்கும் போது அப்பதாங்க சாண்ட்னர் பவுலிங் போட வந்தாரு. அவரோட ஓவர்ல ஒரு சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. அதே மாதிரி அடுத்த பால்ல சிக்ஸ் அடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பவுண்டரி லைன்ல வந்து டேரி மிச்சலுக்கு கேட்ச் கொடுத்து விராட் கோலி அவுட் ஆயிட்டாருங்க. அதான் அந்த கேட்சை பிடிச்சதுக்கு வந்து டேரி மிச்சலை பாராட்டியே ஆகணும். ஏன்னா அந்த கேட்சை பிடிச்சிட்டே வந்து பவுண்டரி லைனை வந்து தொட போயிட்டாரு. கொஞ்சம் சுதாரிச்சு பாலை தூக்கி போட்டு திரும்ப அந்த பாலை வந்து பிடிச்சு ரொம்ப அழகா விராட் கோலி வந்து அவுட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து விராட் கோலி அவுட் ஆனவுடனே டுப்ளிசஸ் நான் இருக்கேன், நான் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவர் பயங்கர அதிரடியா வந்து விளையாட ஆரம்பிச்சாரு. அவர் கூட ராஜத் பட்டிதாரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. ரெண்டு பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டுருவாங்களோ, இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் அநியாயமா டுப்ளிசஸ் வந்து ரன் அவுட் ஆயிட்டாருங்க. ஏன்னா சாண்ட்னர் பவுலிங் போட வந்தாரு. அந்த பாலை வந்து ராஜத் பட்டிதார் தான் வந்து ஃபேஸ் பண்ணாரு. அப்ப அந்த சமயத்துல என்ன ஆச்சுன்னா பால் அடிச்ச உடனே சாண்ட்னரோட கையில பட்டு பால் வந்து ஸ்டெம்புக்கு போய் ஹிட் ஆயிடுச்சு. அப்ப அந்த சமயம் பார்த்து டுப்ளிசஸ் பாவம் கிரீஸ் லைனை விட்டு கொஞ்சம் முன்னாடி வந்து நின்னுட்டாரு. இதனால அநியாயத்துக்கு அவர் வந்து ரன் அவுட் ஆயிட்டாருங்க. அவர் ரன் அவுட் ஆன உடனே அதுக்கப்புறம் ராஜத் பட்டிதார் நின்று ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. நல்லா அதிரடியா வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. என்னப்பா இவர் இப்படி விளையாடுறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் தாக்கூர் வந்து எப்படி விராட் கோலி வந்து பவுண்டரி லைன்ல கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாரோ அதே மாதிரி டேரி மிச்சலுக்கு வந்து ராஜத் பட்டிதார் கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி முக்கியமான விக்கெட் எல்லாம் வந்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம சிஎஸ்கே எப்படியாவது ரன்னை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா அப்புறம் தாங்க நம்மளோட ஃபாஸ்ட் பவுலர்ஸான தேஷ்பாண்டே தாக்கூர்லாம் எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு ரன்னை வந்து வாரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இவங்க போட்ட பாலெல்லாம் மேக்சிமம் ஃபுல் டாஸ் பாலா போட்டு ஈஸியா ஆர்சிபி வந்து அடிக்க விட்டுட்டாங்க. இதனால கேமரான் கிரீனும் லட்டு மாதிரி வந்த பாலை வந்து சூப்பரா வெலாசி வந்து தள்ளிட்டாரு. இதனால இன்னைக்கு ஆர்சிபி வந்து இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி பதினெட்டு ரன் வந்து எடுத்தாங்க. இது உண்மையிலே சிஎஸ்கேக்கு ஒரு டஃப்பான டார்கெட் மாதிரி தாங்க வந்து தெரியுது. இந்த மேட்சை நம்ம ஜெயிக்கணும்னு நினைச்சு விளையாண்டா மட்டும்தான் நம்மளால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி என்ன வந்து சொல்லியிருந்தோம்னா சிஎஸ்கே எப்படியாவது நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இருநூறு ரன்னுக்குள்ள கண்ட்ரோல் பண்ணிடணும். அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஈஸியா இந்த மேட்சையும் வந்து ஜெயிக்கலாம், அதே மாதிரி பிளே ஆஃப்க்கும் போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப இவ்வளவு ஸ்கோரை வந்து கொடுத்தனால இந்த மேட்சை வந்து நம்ம ஜெயிக்கணும்னு நினைச்சு வந்து விளையாடணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். ஏன்னா நம்ம பிளே ஆஃப்க்கு போகணும்னா கூட வந்து இருநூத்தி ஒரு ரன் வந்து எடுக்கணுங்க. அப்படி எடுத்தா மட்டும்தான் நம்மளால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். அதனால இதுக்கெல்லாம் கால்குலேட் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் இது வந்து நடக்கும். அதை விட்டுட்டு வழக்கம் போல நாங்க பவர் பிளேல பொறுமையா தான்ப்பா விளையாடுவோம், அதுக்கப்புறம் தான் நாங்க அடிக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொன்னா அப்புறம் கடைசி நேரத்துல வந்து ப்ரெஷர் ஆயிரும். பொறுத்து வந்து பார்க்கலாம் சிஎஸ்கே இதுக்கு தகுந்தாப்புல கால்குலேட் பண்ணி விளையாடுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்சிபியோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.